ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இந்த ஒரு செயல்தான் இந்தியாவோட விடுதலைக்கு முக்கிய பங்காற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரிட்டிஷ் இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கப்ப ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க. இந்தியாவோட மக்கள் எல்லாருமே வந்து நாங்க தயாரிக்க உப்பு மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட உப்பு பாத்தீங்கன்னா ரொம்பவே விலை அதிகமா இருக்கு. என்ன நடக்குதுன்னு புரியாம இந்திய மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா குழப்பத்துல இருந்தாங்க. அப்ப காந்தி என்ன செஞ்சாருன்னா, எங்க நாட்டுல இருக்க கடல்ல உப்பு எடுக்கிறதுக்கு யார் உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாரு. பொறுத்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து எழுபத்தெட்டு தொண்டர்களோட கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது மைல் வந்து நடந்தே போறாங்க. இன்னைக்கு நம்ம நடப்போம், நாளைக்கு வந்து உலகமே நம்மள பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு.
அவர் நடக்க ஆரம்பிக்க கிட்டத்தட்ட ஆயிரம் தொண்டர்கள் வந்து கூட நடக்கிறாங்க.
ஏப்ரல் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பாத்தீங்கன்னா தன்னுடைய இலக்கை வந்து அடையிறாரு. முன்னாடி இருக்க கடல்ல இருந்து உப்பு எடுத்து இந்த ஒரு நொடியில இருந்து இந்த சட்டத்தை நாங்க வந்து முறியடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உரக்க வந்து சொல்றாரு. இதுதான் இந்தியாவோட விடுதலைக்கு முக்கியமா பங்காற்றி இருக்கு. இதோட பேர் தான் தண்டி மார்ச், அதாவது சால்ட் சத்தியாகிரகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஒரு விஷயம்தான்.